அண்ணன் அமிர்தலிங்கத்தினால் தமிழீழத்தை பெற்றுத்தர முடியாவிட்டாலும் கூட தம்பி அஷ்ரப் அதனை பெற்றுத்தருவேன் என 1977 பகுதியில் பகிரங்கமாக மேடைகளில் பேசி தமிழ்த் தேசிய அரசியலுடன் பின்னி பிணைந்தவர்தான் அஷ்ரப் அவர்கள். தந்தை செல்வநாயகத்தினால் கவரப்பட்டவராக தனது அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்த அஷ்ரப் 1976 மே 14ஆம் திகதி நடைபெற்ற வட்டுக்கோட்டை மாநாட்டிலும் கலந்து கொண்டார். 1948ஆம் ஆண்டு அக்டோபர் 23 சம்மாந்துறையில் பிறந்த அஷ்ரப் ஒரு சட்டத்தரணி ஆவார். ரயில் பயணத்தில் காதலித்த கம்பளையை சேர்ந்த பேரியல் இஸ்மாயிலை திருமணமும் செய்து கொண்டார். பெரும் ஆளுமையாக விளங்கிய அஷ்ரப் தமிழ்த் தேசிய அரசியலிலிருந்து விடுபட்டு தமிழ் மற்றும் சிங்கள அரசியலிலிருந்து சுயாதீனமான பாதையொன்றை முஸ்லிம்கள் வகுக்க வேண்டிய தேவையினை உணர்ந்து கொண்ட இவர் காத்தான்குடியில் 1981 செப்டம்பர் 21இல் முஸ்லிம் காங்கிரஸை அகமத் லவையுடன் சேர்ந்து அங்குரார்ப்பணம் செய்து வைக்க வழிவகுத்தது. 1985இல் கிழக்கில் குறிப்பாக காரைதீவு கல்முனை பகுதிகளில் ஏற்பட்ட தமிழ் முஸ்லிம் மக்களுக்கிடையிலான வன்முறையை அடுத்து கொழும்புக்கு இடம்பெயர்ந்த அஷ்ரப் 1986 நவம்பர் 29இல் கொழும்பில் தேசிய மாநாடொன்றினை கூட்டி கட்சியின் தலைமை பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார். முஸ்லிம் காங்கிரஸ் தேர்தல் ஆணையாளரினால் அங்கீகரிக்கப்பட்டு 1988 பிப்ரவரி 18இல் மரச்சின்னமும் கட்சிக்கு வழங்கப்பட்டது. 1988இல் மாகாண சபை தேர்தலை சந்தித்த காங்கிரஸ் வடகிழக்கில் 17 ஆசனங்களையும் ஏனைய மாகாணங்களில் 12 ஆசனங்களையும் பெற்றிருந்தது. பாராளுமன்ற தேர்தல்களிலும் போட்டியிட்ட அஷ்ரப் அமைச்சரானார். முஸ்லிம்களின் தலைமைத்துவத்தை ஏற்று பெரும் தலைவனாக மிளிர்ந்த அஷ்ரஃபின் இழப்பு முஸ்லிம்களை ஆழாத்துயரில் ஆழ்த்தியது. ஆம், 2000ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் திகதி காலை 9:30 மணியளவில் பம்பலப்பிட்டி போலீஸ் மைதானத்திலிருந்து Amparai க்கு செல்வதற்காக விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் புறப்படுகின்றது. 45 நிமிடங்களுக்கு பின் கேகாலை மாவட்டத்தில் ஊராகந்த மலைத்தொடரில் மோதியது. அதில் பயணம் செய்த 15 பேரும் சடலங்களாக மீட்கப்பட்டனர். இதில் அஷ்ரஃபின் சடலமும் மீட்கப்பட்டு அன்றைய தினமே கொழும்பு ஜாவத்தை முஸ்லிம் மையவாடியில் அவரது சடலம் அடக்கம் செய்யப்படுகின்றது.
இன்று 24 வருடங்கள் நிறைவு பெற்ற போதும் இவரின் மரணத்தில் இன்றும் சந்தேகம் ஏற்படுகின்றது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் அஷ்ரஃபின் மரணத்தில் தனக்கும் இன்று வரை சந்தேகம் நிலவுவதாகவும் இது விபத்தா அல்லது திட்டமிட்ட கொலையா என தனக்கு சந்தேகம் உள்ளதாகவும் பொதுவெளியில் தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பாக விசாரணை நடாத்த ஓய்வு பெற்ற நீதியரசர் வீரசேகரவை உள்ளடக்கிய தனிநபர் விசாரணை குழு ஒன்றை அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா குமாரதுங்க நியமித்திருந்தார். ஆனால் அதில் உள்ள விடயங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. பின்பு தகவலறியும் சட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து முன்னாள் அமைச்சர் ஃபசீர் சேகுதாவூத் உட்பட மூவர் அந்த அறிக்கையினை பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. இதுகுறித்து எம்மிடம் ஃபசீர் சேகுதாவூத் குறிப்பிடும் போது குறிப்பிட்ட மரணங்களில் சந்தேகம் நிலவுவதாகவே அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தற்போது முன்னைய காலப்பகுதியில் நடைபெற்ற கொலைகளுக்கு விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வரும் வேளையில் மர்மமாக இருக்கும் அஷ்ரஃபின் மரணம் குறித்தும் விசாரணை நடாத்த முஸ்லிம் தலைவர்கள் தேசிய மக்கள் சக்தியை கோருவார்களா என்பது முஸ்லிம் மக்களின் எதிர்பார்ப்பாகும். தமிழ் தேசியத்துடன் பின்னி பிணைந்த அஷ்ரப் இறுதி நேரத்தில் தமிழ் தேசியத்துடன் முரண்பட்டவராகவே காணப்பட்டார். தமிழர் அரசியல் முஸ்லிம்களின் பிரதான எதிரியாக அடையாளப்படுத்தப்பட்டது. இதனால் சிங்கள அரசியல் பரப்புடன் இணைப்பை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிக்கப்பட்டு அதில் வெற்றியும் கண்டார். விடுதலை புலிகளை மிகவும் கடுமையாக விமர்சித்த அஷ்ரப் பாராளுமன்றத்திலும் இது தொடர்பில் உரையாற்றியிருந்தார். தமிழ் தேசிய அரசியல் அஷ்ரஃபை மிகவும் பாதித்துள்ளதாகவே அவரது பாராளுமன்ற உரையினை நாம் நோக்க வேண்டியுள்ளது. தமிழீழத்தை பெற்றுத் தருவேன் என கூறிய அஷ்ரப், விடுதலை புலிகள் எங்களை கொல்கிறார்கள், எங்களை வீடுகளை விட்டும் விரட்டுகிறார்கள் என்றிருந்ததால் நாம் அவர்களுக்கு எதிராக ஜிஹாத்தினை பிரகடனம் செய்ய வேண்டும். புலிகளின் தலைவர் உள்ளிட்ட ஒவ்வொரு விடுதலை புலிகளையும் கொல்ல வேண்டும். இதுவே குர்ஆனின் கட்டளை என குறிப்பிட்டிருந்தார்.